வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறோம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஸ்கோஸ் பார்டரில் ஜார்ஜெட்டு ஃபேன்சி சாரிம்மா. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். எப்பயும் போல் நீங்கள் 3 சாரி வாங்கிக்கோங்க, இல்லை 2 சாரி வேணுங்கிறவங்க 2 சாரி வாங்கிக்கோங்க. அதாவது இன்றைக்கி 1ஆம் தேதி நைட்டு போடுறோம்மா வீடியோ. இன்றைக்கி நைட்டு ஆர்டர் கொடுக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம் எல்லாத்துக்குமே. நாளைக்கு 2ஆம் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தின்றதுனால government holiday, courier office leave இப்போ தான் கேட்டு வந்தேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வராது. புதன்கிழமை போடுறது வியாழக்கிழமை வராது, உங்களுக்கு வெள்ளி அல்லது சனியில் தான் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற சகோதரர்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் ஒன்று ஒன்றில் வருது, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராது. இது viscose border satin georgette first கிளாஸாக இருக்கும். வெறும் 250 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் சாரிமா. நம்ம நேற்று போட்டது ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரி போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, அது காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ஆர்டர் போட்டிருக்கோம், வரும் பாருங்க. இது எல்லாமே வந்து விஸ்கோஸ் பார்டர் ஜார்ஜெட்டுமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலருக்கு ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ பீஸ் இருக்குதோ ஒரு 100 பீஸ் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதை வேணுங்கிற சகோதரர்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பாருங்க, இது சீக்வன்ஸ் விஸ்கோஸ் மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C bus இருக்குது. பஸ்ஸெல்லாம் டைமிங்க்கு தாம்மா வரும். நீங்கள் டக்குன்னு வரணும், டக்குன்னு போகணுன்னா ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸில் வந்துருங்க. கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் சென்ட்ரல்ல இருந்து வந்தீங்கன்னா சென்ட்ரல்ல இருந்து மெட்ரோ இருக்குமா. மெட்ரோவில் வந்து சர் தியாகராஜா காலேஜ் வண்ணாரப்பேட்டைன்னு இறங்கக்கூடாதுமா. சர் தியாகராஜா காலேஜ் வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு இறங்குனீங்கன்னா 1 கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கே பாருங்க, ஜிக்ஸாக் மாடல் எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்னைக்கு எல்லாமே அதிரடியான கலெக்ஷன், எல்லாமே கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரும், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராது. இது டேமேஜாக இருக்குது, இது வேண்டாம். உங்களுக்கு கிளியராக செக் பண்ணி தாம்மா அனுப்புவோம். டேமேஜ்லாம் இருந்தால் அனுப்ப மாட்டோம். பாருங்கள், சின்ன பிரிண்டிங் டிஃபெக்ட் அந்த மாதிரி இருந்தால் தான் ஒழிய கிழிஞ்சது ஓட்டை அந்த மாதிரி இருக்கிற பீஸ்லாம் அனுப்ப மாட்டோம். உங்களுக்கு ப்ராப்பராக பக்காவாக செக் பண்ணி தான் அனுப்புவோம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்ரு கம்பல்சரி வரும். நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்காவாக இருந்தாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். ப்ளவுஸு முந்தானா வராது. ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் கொடுப்பாங்க, ப்ளவுஸ் வராது, முந்தானா வராது, பல்லு வராது. அதனால் பார்த்து எடுக்கக்கூடிய சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நம்ம வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்கிறோம். அப்படியும் ஒரு சில சகோதரிகளை வாங்கிட்டு பாய் இதில் முந்தானே இல்லை பாய், ப்ளவுஸே இல்லை பாய், என்ன பாய் சேலை அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காண்டி தான் நம்ம வந்து தெளிவாக சொல்லிடுறோம். இந்த இதுலலாம் ப்ளவுஸ் இருக்குது, இருந்தால் கூட ப்ளவுஸ் வராது, முந்தானை வராது, எல்லாம் சொல்லி தான் நம்ம வீடியோ போடுறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கம்மா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும் நம்ம என்ன சொல்கிறோம், என்ன மெட்டீரியல் போடுறோம், என்ன ப்ரைஸ் சொல்கிறோம், எல்லாமே தெரியும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுன்னா வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குமா. பாருங்கள், சாட்டின் பார்டர், இது சாட்டின் பார்டரு, விஸ்கோஸ் பார்டரு, எல்லாமே first class material. Material wise பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இன்றைக்கி நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது நம்மள்ட்ட ரெகுலராக வர்ற சாரி தான். ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இப்போ தான் வந்திருக்கு. ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தான் திருப்பி ரீஸ்டாக் போட்டு வந்திருக்கு. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, நிறையா இல்லை. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி வேணா கூட எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு பார்த்தீங்கன்னா 500 ஆகுது. 80 rupees courier charge, 580 போடுங்க. இல்லை 3 சாரி வேணுன்னா 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா. தமிழ்நாடு வரைக்கும் தான் இந்த கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். எல்லாத்துலேயும் கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு அருமையான துணிமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், எல்லாமே super collection, super design, super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து மோஸ்ட் ஜார்ஜெட்டு, ரொம்ப துணி சூப்பரான துணி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரு, சின்ன ஜரி பார்டரு, ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, இப்போ ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, இதில் ப்ளவுஸ் இருக்கா பல்லு இருக்கான்னு பார்க்காதீங்க. பல்லு ப்ளவுஸ் வராது. 100% பல்லு ப்ளவுஸ் எதிர்பார்க்க முடியாது. 1 2ல் தான் வரும். அதனால் பல்லு இருக்கா ப்ளவுஸ் இருக்கா பார்க்காதீங்க, பெரும்பாலும் வராதுங்க. பாருங்கள், சாரி வந்து அபோவ் 6 மீட்டர்ஸ், 6 மீட்டருக்கு மேலே வரும். நல்லா ஃப்ளீட்ஸ் வந்து தாராளமாக வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயிண்ட்டு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், லாவெண்டர் எல்லாமே அருமையான டிசைன், அருமையான கலர். நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம். இதில் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி கலெக்ஷன் பூரா வேறு லெவல் கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. பாருங்கள், அருமையான கலெக்ஷன். இப்போ தான் பார்சல் வந்துச்சு. வந்தோடனே சுட சுட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டாச்சு. பாருங்கள், பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல் டிசைன்ஸ்மா. மெட்டீரியல் கைக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் இப்படி இதில் யூடியூப்பில் இதில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். First class material. இதெல்லாம் 250க்கு சான்ஸே இல்லை உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. Material wise first class materials. பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே. வெறும் 250 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாருங்கள், துணி அவ்வளோ சூப்பராக இருக்குமா. இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ப்ளவுஸ் வர்றது ப்ளவுஸ் வச்சுருவோம்மா. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லை, ஒன்று ஏதோ ஒன்றில் தான் ப்ளவுஸ் இருக்குது. அதனால் வந்து ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு பார்க்காதீங்க. ப்ளவுஸ் முந்தானை வராது உங்களுக்கு. ஜாயின் சாரினாலே மேக்ஸிமம் 100% ப்ளவுஸ் முந்தானை உள்ளது வராது. ஏதோ ஒரு சில மில்லில் வந்து ப்ளவுஸ் போடுவாங்க எல்லாத்துலேயும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குமா. பாருங்க, பார்டர் காட்டுமா. அந்த பார்டர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த டிசைன்ஸில் எல்லாமே அப்படி தான் வருது. எல்லாமே சூப்பராக இருக்குமா. அருமையான கலெக்ஷன். நம்ம இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. 500 600லாம் கிடையாது. இதே ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா 750 800 கம்மி இல்லாமல் வரும், பாக்ஸில் போட்டு வரும். உங்களுக்கு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரீ வாங்கிடலாம். 3 சாரீ கொரியர் சார்ஜோட சேர்த்து 850 தான் வருது. நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா இதில் ஒரு சாரீ தான் வாங்க முடியும். ஏன்னா மெட்டீரியல் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸான மெட்டீரியல். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கலெக்ஷன் உங்களுக்கு ஷோரூமில் கிடைக்காது. பர்டிகுலர் டிசைன்ஸ் தான் கிடைக்கும். நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 இது போட்டிருக்கிறோம், கம்மி இல்லாமல் 70 80க்கு மேலே போட்டிருக்கிறோம். இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்க்க முடியாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் எல்லாமே அதிரடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், பிளாக் ஒன்றே ஒன்று வந்துருக்கு இதில். க்ரீனில் பாட்டில் க்ரீன் மாதிரி பாருங்க.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா. பாருங்க. பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது மோஸ்ட் ஜார்ஜெட், விஸ்கோஸ் பார்டர் georgette ரெண்டு மிக்சடு கலெக்ஷன் பார்த்துருக்குறோம். சூப்பர் மெட்டீரியல், அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு 500 plus 80 rupees courier charge, 580 ரூபா மட்டும்தான். போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு வீடு வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.